ஆனா உங்களெல்லாம் பார்த்தோன்னே உண்மையில அந்த பெருமாளுக்கு போது சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா அப்படியே எல்லாரும் நிப்பாட்டிட்டு செல்ல ஆகணும்னு சொல்லிட்டேன். அதனால நம்ம சொன்ன மாதிரி எத்தனை வருஷங்கிறது இறைவனுக்கு தான் தெரியும். அந்த இருக்கிற வரைக்கும் சந்தோஷம், இருக்கிற வரைக்கும் சந்திப்புகள் தொடரட்டும் அப்படின்னு தீர்மானம் வந்து நிறைவேற்றணும் அப்படிங்கிறத அந்த தலைவர்கிட்ட சொன்னேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, புதுக்கோட்டை இந்த மாவட்டத்துக்கு ஒரு பாராளுமன்ற தொகுதி இருந்துச்சு. அந்த பாராளுமன்ற தொகுதியை சிதைச்சு உடச்சு பிரிச்சு சின்ன ஆக்கிட்டாங்க. இப்ப மீண்டும் மறு வரையறை செய்ய போறாங்க. அப்படி செய்யறப்ப அந்த தொகுதியை கொண்டு வரணும், புதுக்கோட்டை பாராளுமன்ற தொகுதியை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்ற தீர்மானத்தை நிறைவேற்றுகிறோம். நம்ம வந்து மற்ற டிபார்ட்மெண்ட் எல்லாம் பண்ண முடியாததெல்லாம் சாதிக்கிற ஒரே டிபார்ட்மெண்ட் நம்ம பஞ்சாயத்து டெவலப்மெண்ட் தான். ஏன்னு கேளுங்க, அவன் அரசியல்வாதியையும் டேக்கிள் பண்ணணும், பொதுமக்களையும் டேக்கிள் பண்ணணும், நேருக்கு நேரா சந்திக்கணும். இப்ப கல்வித்துறைன்னா அந்த டிபார்ட்மெண்ட் அது கூட போயிடும், அக்ரிகல்ச்சர்னா அந்த பணியாளர்கள் அது கூட போயிடுவாங்க. நம்ம அப்படி கிடையாது. கிளார்க்கா இருப்போம், கிராம சேவகா இருப்போம், பிடிஓ ஆவோம், மக்களோட மக்களை சந்திப்போம். இந்த பெருமை உள்ள ஒரே டிபார்ட்மெண்ட் நம்ம ஊரக வளர்ச்சித்துறை மட்டுமே தான், வேற எதுவும் கிடையாது. ஆக இந்த சங்கத்துக்கு, இந்த ஓய்வூதியர்கள் சங்கத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும், தலைவர் மட்டும் இல்ல, அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுட்டு, கௌரவ ஆலோசகர்னு சொன்னீங்க, உங்களோட நான் இருக்கிறதே எனக்கு கௌரவம் தான். அப்படி இருக்கும்போது இந்த ஆலோசகர்ங்கிறது எதுக்குன்னு நான் நேற்று கேட்டேன். அதாவது உங்களோட நல்லா பார்க்கறது, உங்கள்கிட்ட பேசுறது, இதுவே எனக்கு கிடைச்ச கௌரவம். அப்புறம் என்ன கௌரவம் ஆலோசனை? எதுக்குமே நான் உங்களை ஒரு ஆள் தானே, எதுக்கு என்னை தனியா பிரிக்கிறீங்க? ஒரு தீர்மானத்தை மட்டும் நிறைவேற்றிட்டு, அந்த தீர்மானம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நினைவு பரிசுகளை, அதாவது நம்ம கூடினோம், சந்தித்தோம் அப்படிங்கிறத பதிவு பண்ணும் வகையில.